அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணன் Amstrong அவர்களை வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அது தொடர்பாக ஒரு எட்டு பேர் சரண்டர் ஆனாங்க. அதுல ஒருத்தரை என்கவுண்டரும் பண்ணாங்க. தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக அதாவது விசாரணை செய்து கொண்டே வருகிறது. அப்படி விசாரணை செய்யும் போது பல திடுக்கிடும் தகவல்கள், பல பேர் வந்து இந்த கொலையில் ஈடுபட்டு இருப்பது காவல்துறைக்கு தெரிய வந்து அவங்க அந்த செய்தியை வெளியில் வரும்போது நமக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. ஏன் இந்த பயம்னா, Amstrong அண்ணன் அவர்கள் நான் தனிப்பட்ட முறையில் அண்ணனோடு பழகிய வரையில் நான் அதை எப்படி சொல்றதுனே தெரியல. அவர் பேசுகிற மூன்று விஷயம், சமூக நீதி, அதாவது படிக்கணும், படிச்சு நீ ஒரு நல்ல இடத்துக்கு வரணும், நீ வாழ்க்கையில முன்னேறணும், அரசாங்கத்தையும் சரி அரசியல் அதிகாரத்தையும் சரி நீ கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் அவர் வந்து அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் அண்ணனோடு பழகக்கூடிய சில வாய்ப்புகளும் எனக்கு கிடைத்தது. இவ்வளவு நாள் இந்த காணொலியை நான் பதிவு செய்யாமல் பொறுமை காத்ததுக்கு காரணம் அண்ணன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கிடையில் நாம் எதுவும் பேசக்கூடாது, காவல்துறை நடவடிக்கை போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் கொஞ்சம் அப்படியே என்னை நானே ஆசுவாசப்படுத்திக் கொண்டே இருந்தேன். ஆனால் தற்போது இவ்வளவு பெரிய ஒரு ரவுடி கூட்டம் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து அண்ணனை படுகொலை செய்திருக்கிறார்கள் அப்படி என்ற விஷயம் இப்ப வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் வந்து மக்கள், அதாவது பொதுமக்கள் என்ன, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பேர் சேர்ந்து ஒருத்தரை வெட்டுறாங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய ரவுடியா இருப்பாரு அப்படி என்கிற தவறான ஒரு கண்ணோட்டம் அவர்களுக்கு இருக்கு. அந்த தவறான கண்ணோட்டத்தை நான் வந்து அண்ணனோடு பழகிய வரையில் அப்படி கிடையாது, அதற்கான சில உதாரணங்களை சொல்ல வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். அதாவது Amstrong அண்ணன் அவர்கள் சட்டக்கல்லூரியில் பல மாணவர்களை சேர்த்து விட்டிருக்கிறார். பல பேருக்கு என்ரோல்மெண்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பல பேர் வக்கீலாக தொழில் செய்வதற்கு பல உதவிகள் செய்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை நீங்கள் வந்து படுகொலை செய்திருக்கலாம், ஆனால் அவரால் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆம்ஸ்ட்ராங்கள் தமிழ்நாட்டில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அண்ணன் விட்டு சென்றால் அந்த பணியை செய்வார்கள். இப்போ நீங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கு, இவ்வளவு பெரிய ரவுடிகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்களே, அப்போ அவர் எவ்வளவு பெரிய அத ரவுடியாக இருந்திருப்பா? சில செய்திகளே என்ன போடுறாங்கன்னா, கட்ட பஞ்சாயத்து அப்படின்லாம் போடுறாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்காக ஒரு நபர் போய் நின்னா அதற்கு பேர் ரவுடிசமா? அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அந்த அதிகார பலம் பொருந்திய அதிகார வர்க்கத்திடமிருந்து நியாயம் வாங்கி கொடுத்தா அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்தா? இதைத்தான் அண்ணன் Amstrong அவர்கள் செய்து கொண்டிருந்தார். அவருடைய மக்கள் பணியில், சமூக பணியில் அவர் செய்த பெரும் பணி தான். அதாவது யாராவது ஒரு ஒருத்தர் பாதிக்கப்பட்டு அவர்கிட்ட வந்தா அவர் சொல்ற முதல் வார்த்தை, உன் மேல தப்பு இருக்கா, உன் மேல தப்பு இருக்கா அப்படின்றத முழுமையாக கேட்டுக்கொண்டு, ஆமா இப்ப இந்த விஷயத்துல இவர் எந்த தவறும் செய்யவில்லை, இவருடைய நிலமோ அல்லது வீடோ பொருளோ பொண்ணோ ஏதோ பாதிக்கப்பட்டிருந்தால் யாரிடம் அவர் பறி கொடுத்தாரோ அந்த நபரிடத்தில் போய் அவர் பேசுறார். பேசி அந்த அதிகார பலம் இருக்கக்கூடிய அந்த நபரிடம் மிகப்பெரிய ரவுடியாகவோ இல்ல மிகப்பெரிய தாதாவாகவோ வலம் வந்தால் கூட எதை பற்றியும் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் அந்த இடத்துல போய் நின்று, சார் நீங்க செய்யறது தப்பு, அவன் வந்து வாயில்லாதவன், அதாவது எதிர்த்து கேட்க சக்தி இல்லாதவன், அவன்கிட்ட வந்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்க அவனுடைய சொத்தை அபகரிக்க கூடாது அப்படின்னு முன்னின்று அவனுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு பல விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். நீங்கள் ஆருத்ரா விஷயத்திலே பாத்தீங்கன்னா கூட அந்த ஆருத்ரா நிறுவனம் அதுல இருக்கக்கூடிய அந்த பிரகாஷ் இருக்கக்கூடிய நபர் Amstrong அண்ணன் கிட்ட போறாரு. அங்க போனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஐம்பது பேர்களுக்கு மேல் Amstrong அண்ணன் கிட்ட வந்து இந்த மாதிரி எங்களுடைய லட்சக்கணக்கான பணங்களை அதுல போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்றாருன்னா, எப்பா இவங்கெல்லாம் வந்து அன்றாட கூலிகள், அவங்களுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்க வைத்திருந்த பணத்தை நீ ஆசை காட்டின அந்த வார்த்தைக்கு மயங்கி உங்ககிட்ட போட்டிருக்காங்க, அவங்க பணத்தை முதல்ல செட்டில் பண்ணு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. இதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்தா? இப்படி பணத்தை வாங்கி கொடுத்த உடனே என்னடா இது, இவர்கிட்ட வந்தா நமக்கு பணத்தை காப்பாத்தலாம்னு இங்க வந்தோம், கடைசியில இங்க வந்த பிறகு இது வேற மாதிரி போகுதே அப்படின்னு சொல்லி அங்க இருந்து அவர் இன்னொரு இடத்துக்கு தாவறார். இந்த கொலைக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கு. இப்படி அவர் நல்லது செய்யும் போது பல பேர்கிட்ட அவர் வந்து எதிரியாக மாறுகிறார். பல பேரிடம் ஒரு நபர் எதிரியா மாறுறார். யாருக்காக? மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, சமூக நீதி பேசிய ஒரே காரணத்திற்காக. இப்போ என்னடா அது, எந்த பிரச்சனைக்கு நம்ம போய் காலை வச்சாலும் Amstrong முன்னாடி வந்து நிக்கிறாப்ல, மக்களுக்காக அவர் சேவை செய்யறாரு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து ஏதோ இந்த மாதிரி ஒரு படுகொலையை இந்த கூட்டம் நடத்தி இருக்கு. ஆனால் இது மக்களுக்கு எப்படி போய் சேரும்? இப்ப நான் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க. ஒருத்தர் பாதிக்கப்பட்டு இருந்தா அவருக்காக நான் வந்து நின்று வாங்கி, அதாவது அந்த நல்லது செஞ்சா எனக்கு எதிர் தரப்பு கிட்ட இருந்து வெறுப்பு தான் நான் சம்பாதிப்பேன். அந்த பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து அன்பையும் பாசத்தையும் சம்பாதிப்பேன். எனக்கு ஒரு சந்தோஷம், அடடா நம்மளால ஒருத்தர் வந்து வாழ்ந்தாரே நல்லா இருக்கட்டும் அப்படின்ற இந்த வேலையை தான் நான் Amstrong அவர்கள் செய்து வந்தார். ஆனால் பல பேர் என்ன சொல்றாங்க, அவர் பெரிய ரவுடியாமே, கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காராமே, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாராமே. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த சீரிய சிந்தனைகளை எப்போதும் படிக்கக்கூடியவர், அதன் வழி நடக்கக்கூடியவர். அம்பேத்கர் புத்த மதத்தை தழுவினார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரும் புத்த மதத்தை கையில் எடுத்தார். ஒவ்வொரு வருஷமும் உத்தரப்பிரதேசத்துக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு இங்கிருந்து சென்னையிலிருந்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் குறைந்தது முப்பது நாற்பது பேரை கூட்டு போயிட்டு அங்கிருந்து கூட்டு வருவார். அதற்கான மொத்த செலவையும் அவரே பார்ப்பார். இப்படி அவங்க வந்து புரட்சியாளரை பத்தி தெரிஞ்சுக்கணும், சட்டம் படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படி என்பதுல அவர் ரொம்ப முனைப்பா இருந்தார். இப்படி பொதுமக்களுக்காக சேவை செய்த அவருக்கு ரவுடி, கட்ட பஞ்சாயத்துக்காரர் அப்படி என்ற ஒரு அவப்பெயர், கெட்ட பெயர் வரும்போது, இல்லைங்க அவர் அப்படியெல்லாம் இல்லை, நான் பழகிய வரை, நான் பார்த்த வரை அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒருத்தர் இருக்கும்போது கூட அவருடைய பெருமையை சொல்லாம நம்ம இருந்துடலாம். ஆனா ஒருத்தர் இறந்த பிறகு அந்த பெருமையாக இருந்தால், உண்மை சம்பவமாக இருந்தால் அதை சொல்ல வேண்டிய கடமை வாழ்கிற நமக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுலதான் நான் அந்த விஷயத்த நான் சொல்றேன். அப்படி கட்ட பஞ்சாயத்து தான் அவர் பண்றாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, காவல் நிலையத்தில் தினம் தினம் நடக்குது, அதுக்கு பேர் என்ன?
காவல் நிலையத்துல ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் தினமும் குறைஞ்சபட்சம் ரெண்டு கட்ட பஞ்சாயத்து ஆட்சி நடக்குது. அதுவும் யாருக்கு? பலம் இருக்கிறவன் பக்கம் தான் காவல் காவல் அதிகாரிகள் நிற்பாங்க. பாதிக்கப்பட்டவன் அப்படியே தான் நின்றுட்டு இருக்கணும். அங்க நடக்குது பாருங்க, அதுக்கு பேர் தான் கட்ட பஞ்சாயத்து. பாதிக்கப்பட்ட ஒருத்தனை போயிட்டு அதிகாரம் இருக்கக்கூடிய பணம் இருக்கக்கூடிய ஒரு நபருக்காக ஒருத்தன் போய் நின்று அந்த பாதிக்கப்பட்டவனை இன்னும் பாதிக்கப்பட்டவனாக மாற்றுவதான் பாருங்க, அதுக்கு பேர் தான் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம். ஆக சமூக நீதி பேசினா, பாதிக்கப்பட்டவங்களுக்காக போய் நின்னா, அவர்களுக்காக குரல் கொடுத்தா அவருக்கு பேர் ரவுடி, கட்ட பஞ்சாயத்துனா அதையும் பெருமையாக அண்ணன் Amstrong அவர்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அதையும் நான் பெருமையாவே நாங்க எடுத்துக்குவோம் அப்படி என்று இந்த நேரத்தில் பதிவு செய்ய நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஏதோ அவருக்காக பேசுறதால தலித் தலைவர்களுக்காக நீங்க இப்படிலாம் பேசலாமா அப்படின்ற ஒரு கோணத்தெல்லாம் உங்க பார்வை இருக்கக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா சாதியும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு பேசினவர் அண்ணன் Amstrong அவர்கள். அண்ணன் திருமாவோடு அண்ணன் Amstrong அவர்கள் பல விஷயங்களில் அவர் வந்து ஒத்து போனாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் முரண்பட்டுதான் இருந்தார். ஏன்னா அரசியல் ரீதியாக, ஏன்னா ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்தார். அண்ணன் அவர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் உள்ளடக்கிய திராவிட அரசியலை அவர் முன்னெடுத்தார். ஆனால் தமிழ்நாட்டில் சமூக நீதி வேணும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் அண்ணன் Amstrong அவர்கள் கலந்து கொண்ட அந்த பேசிய அந்த உரையாடலை கேட்டீங்கன்னா அவர் எவ்வளவு மிகப்பெரிய சமூக நீதியாளர், எவ்வளவு முற்போக்கு சிந்தனையாளர், எதிர்காலத்தை எவ்வளவு ரொம்ப விரிவான கழுகு பார்வையோடு பார்க்கக்கூடியவர் அப்படின்றதும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இப்படி ஒரு மிக பெரும் ஒரு மனிதனை நான் தலைவன் கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் தலைவர்னாலே அவருக்கு பிடிக்காது, அண்ணன் கூட்டாதான் அவருக்கு பிடிக்கும். அவர் தன்னை ஒரு தலைவனாக அவர் நினைத்துக் கொண்டதே இல்லை. ஒரு மா தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவரை தலைவர்னு கூப்பிட அவர் அனுமதிக்க மாட்டார். காரணம், அண்ணன் கூப்பிடுங்க, வயசுல பெரியவங்களா இருந்தா தம்பின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மனிதர். ஆனால் நியாயம் கேட்கிறார், சமூக நீதி பேசுகிறார், பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிற்கிறாரு. இது அந்த ரவுடி கூட்டத்துக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக தொல்லையாக இருப்பதால் அந்த சமூக நீதியை சாய்ப்பதற்காக நான் Amstrong அண்ணனை கொலை செய்ததாக நினைக்கவில்லை, சமூக நீதியையே இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் ஒன்று கூடி அதாவது ரவுடினாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது, எல்லாம் அவங்க ஒரு ஒரு ஏரியாவை பிரிச்சுக்கிட்டு அவங்கவுங்க தனியா ஒரு தாதா மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவரை சாய்க்க வேண்டும், Amstrong அவர்களை சாய்க்க வேண்டும், படுகொலை செய்ய வேண்டும் அப்படி என்று வரும்போது தாதா நீ பெரியவனா நான் பெரியவனான்றதெல்லாம் மறந்து எல்லாரும் ஒன்று கூடி இவரை சாய்த்திருக்கிறார்கள். நீங்கள் சமூக நீதியை வெட்டி சாய்த்து விடலாம், சமூக நீதி பேசினால் வெட்டி சாய்த்து விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் இது போல பல்லாயிரக்கணக்கான ஆம்ஸ்ட்ராங்கள், அம்பேத்கர்கள், பெரியார்கள் வருவார்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு தயவு கூர்ந்து அந்த Amstrong அவர்களை அந்த தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது, சாதிய கண்ணோட்டத்தில் பார்ப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒருத்தர் இறந்த பிறகு அவரை பற்றி யாரும் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
ஆகவே அவருடைய ஆன்மா சாந்தி அடைய, அவருடைய கனவுகள், சமூக நீதி கொள்கைகள் எல்லாம் வளர, அவரால் படித்து வெளியில் வந்த, அவரால் பயன்பெற்ற எல்லோரும் சேர்ந்து அதை முன்னெடுக்க வேண்டும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, சமூக நீதி வெல்க, அண்ணன் Amstrong ஆன்மா சாந்தி அடைக அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.